அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஏழாம் அதிபதி பன்னிரெண்டு பாவங்களில் இருந்தால் என்ன மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஏழாம் இடங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மனைவி அல்லது கணவர், கூட்டு தொழில், இரண்டாம் குழந்தை, நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர், இப்படி நம்ம அந்த ஏழாம் பாவத்தில் நிறைய விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். முதல்ல நம்மளுடைய லக்னம் முதல்ல சுபருடைய வீட்டில் இருந்தால் நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அது ஏன் கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். சரி சார், அப்போ நாங்கள் பாவருடைய வீட்டில் பிறந்திருக்கோம் சார், அப்போ நாங்களாம் என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்களும் கொடுத்து வச்சவங்க. எப்படின்னு பாருங்கள். நேரடியாக வலுப்பெறுவது சுபர்கள், மறைமுகமாக வலுப்பெறுவது பாவர்கள். அப்போ சுபர்க சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் புதன், இவங்க எல்லாருமே ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது நன்மை. இதுக்கு விதி விலக்கெல்லாம் இருக்குது, உடனே நீங்கள் கையில் கமெண்ட் பண்ண வேண்டாம். ம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது நன்மையை தரும். சரி, அப்போ பாவகிரகங்கள் வந்து எப்படி சார் அப்படின்னா, அவங்களும் மறைவு பெற்று இருந்தால் அது நன்மையை தரும். எப்படி? மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கும்போது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாம் இடம் யாரும் சொல்லப்படலை, சரிங்களா? நான் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எட்டாம் இடத்துல சனி பகவான் மட்டுமே இருக்கலாம். அவர் ஆயிலை கொடுப்பாரு, ஆனால் ஆயிலை தவிர வேறு எதையுமே அவர் கொடுக்க மாட்டார். சரி, வச்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி, இந்த ஏழாம் இடம்னு என்னன்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த சுபர் பவர் அளவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஏழாம் அதிபதி பொதுவாக எடுத்துக்கோங்க. ஏழாம் அதிபதி லக்னத்தில் நின்றால், சரி, முதல்ல ஏழாம் அதிபதி ஏழாம் ஏழாம் இடத்துக்கு வச்சு வச்சுக்கலாம். இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்திலே வச்சுக்கலாம், லக்னத்திலே வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் லக்னம் தானே ஃபர்ஸ்ட் வார்த்தை. ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது நல்லா கவனிங்க, இங்கே சுபர் பாவருங்கிற ஒரு வித்தியாசம் இங்கே பிரிக்கலை, நான் பொதுவாகவே சொல்லிடுறேன். ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது மனைவி நம்மளை தேடி வரும், கணவன் நம்மளை தேடி வருவார். ஓகேங்களா? நமக்கு வாடிக்கையாளர் தேடி வருவாங்க. ரெண்டாவது குழந்தை நம்ம மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும், சரிங்களா? திருமணம் நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். அந்த ஜோடி பொருத்தம் நல்லா அழகா அளவா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஏழாம் அதிபதி மனைவி வந்ததுக்கு பிறகுமோ அல்லது கணவி கணவன் வந்ததுக்கு பிறகுமோ இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், திருப்புமுனைகள், வளர்ச்சி இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே ஏழாம் அதிபதியை தூக்கி ரெண்டாம் இடத்துல வைங்க. ஏழாம் இடம்ங்கிறது என்ன?
கணவன் கணவன் அல்லது மனைவின்னு சொன்னேன், வாடிக்கையாளர்னு சொன்னேன். இவங்களை தூக்கி அப்படியே ரெண்டாம் இடத்துல வைங்க. ரெண்டாம் இடத்துல வைக்கும்போது என்ன நடக்கும்? தனம், குடும்பம், வாக்கு தானே. இந்த தனம், குடும்பம், வாக்கு இந்த பாவத்துல ஏழாம் அதிபதி போய் அங்கே இருந்தால், நல்லா கவனிங்க, ஏழாம் அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் மனைவி வந்ததுக்கப்புறம் இந்த இவருக்கு வந்து நிறைய சொத்து சேரும்னு அர்த்தம். மனைவி வந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு குடும்பஸ்தனாக இருப்பார் அப்படின்னு அர்த்தம். மனைவி வந்ததுக்கப்புறம் அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார் அப்படின்னு அர்த்தம். மனைவி இவங்களுக்கு வருமானத்தோட வரும்னு அர்த்தம். சரிங்களா? இது ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தால். சரி, ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போயிடுச்சு. ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வந்தா மனைவி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி, கணவனை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தைரியம் இல்லாமல் இருப்பார், ஒரு வீரியம் இல்லாமல் இருப்பார், ஒரு துணிச்சல் இல்லாமல் இருப்பார், எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு இல்லாமல் இருப்பார், முயற்சியே எடுக்காமல் இருப்பார். இவங்களுக்கு வந்து கணவன் அல்லது மனைவி வந்து இவங்க வாழ்க்கை துணையாக வந்ததுக்கப்புறம் முயற்சி எடுத்து நிறைய பேர் திருமணத்துக்கு பிறகு வெற்றி அடைகிறாங்க பார்த்தீங்களா? இந்த அதை பண்ணுங்க, இதில் நீங்கள் ஜெயிப்பீங்க, இந்த எக்ஸாம் எழுதுங்க, நீங்கள் வந்து செலக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி அதற்கான முயற்சியை துவங்கக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். அப்போ ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வருவது நன்மை தானே? நன்மை தான். சரி, ஏழாம் இடம் நாலுக்கு வருது. சரி, இங்கே பாருங்க, ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வரும்போது அம்மாவை போல மனைவின்னு சொல்லுவாங்க. சார், ப்ராப்பராக ஏழாம் அதிபதி மட்டும்தான் நான் சொல்கிறேன் இந்த வீட்டில், வேற எந்த கிரகத்தினுடைய தொடர்பும் இருக்கக்கூடாது, சேர்க்கை பார்வை இணைவெல்லாம் இருக்கவே கூடாது. ம் ஏழாம் அதிபதி நாலுக்கு வருது, அம்மாவை போல மனைவி இருப்பாங்கன்னு அர்த்தம். கீழே உடனே கமெண்ட் போட்டுறாதீங்க, எங்கள் அம்மா அம்மா இதெல்லாம் என் மனைவி இல்லை சார் அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் அம்மா ஒரு இடத்த அவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. மனைவி வந்ததுக்கு பிறகு சொத்து அமையும், மனைவி வந்ததுக்கு பிறகு வீடு கட்டுவீங்க, மனைவி வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்குவீங்க. ஓகேங்களா? மனைவி வந்ததுக்கு பிறகு தான் உங்களுடைய எல்லா விஷயமும் வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆச்சுங்களா? அதன் பிறகு ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இது காதல் உருவாகக்கூடிய இடம். இவங்க இந்த ஏழாம் அதிபதி ஐந்துக்கோ ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு போனாலோ இது வந்து காதல் திருமணம். சரிங்களா? இது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இந்த மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாமே நல்ல ஒரு விஷயம். சரிங்களா? நல்ல புத்திரர்கள் பிறப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயம், இந்த நம்ம தர்மம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஐந்தாம் இடம் கொடுக்கும். நம்மளுடைய மனசுல தோணக்கூடிய அபிலாசைகள் பூரா ஐந்தாம் இடம், நம்மளுடைய ஆசைகள் பூரா மனைவி வந்ததுக்கு பிறகு நிறைவேறும்னு அர்த்தம். அப்படியே ஏழாம் அதிபதியை தூக்கி ஆறாம் இடத்துக்கு போடுங்க. மனைவி வந்ததுக்கு பிறகு கடன் அமையும், நோய் வரும், எதிரி அமைவாங்க, அல்லது வேலை கிடைக்கும். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாம் ஈஸியாக கொண்டு போய் சிக்க வச்சிடும். இது கொஞ்சம் சரியில்லை. ஓகேங்களா? ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வேலை.
சரி, அப்படியே ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் ரொம்ப சிறப்பு. அவங்க என்ன நினைச்சாலும் அதற்கு நம்ம ஒத்துழைச்சு போயிடணும். அதே அளவு நம்மளுடைய லக்னாதிபதி வலிமை பெற வேண்டும். நம்மளுடைய லக்னாதிபதி வலிமை பெறலை அப்படின்னா இங்கே நமக்கும் நம்ம மனைவிக்கும் கொஞ்சம் பொருத்தமெல்லாம் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதி இருப்பது நன்மையே. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனால், நல்லா கவனிங்க, ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனால் இதுவும் கொஞ்சம் சரியில்லை தான் சார், ஆனால் வருமானம் உண்டு. சரிங்களா? எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், மரணம், பிரிவு. ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகக்கூடாது, ஏழாம் அதிபதி ஆறுக்கும் போகக்கூடாது, எட்டுக்கும் போகக்கூடாது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான பலன்கள் தான் நிறைய நடக்குது. கொஞ்சமாக தான் பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து, எதுலையாவது ஒரு சர்ச்சையான விஷயத்தில் சிக்கிக்கிறது, ஓகேங்களா, உறுப்புகளை இழத்தல், பிரிவினை ஏற்படுத்துறது, இதெல்லாம் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போனால். சார் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்குது. ம் சரி, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போனால் கொடுத்து வைத்தவர்கள் சார். எந்த ஜென்மத்திலேயோ பண்ண புண்ணியம் இந்த புண்ணியவதி வந்து இவருக்கு மனைவியாக மாட்டிருக்கு. எந்த ஜென்மத்தில் பண்ண புண் புண்ணியமோ இந்த புண்ணியமாக வந்து இந்த பெண்ணுக்கு கணவனாக மாட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம ஊராரியே பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே இந்த ஏழு ஒம்பது கனெக்டிங் தான். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில நிறைய விஷயங்கள் வந்து மேட்சிங் ஆகும். ஒம்பது ஏழு காம்பினேஷன். ஒன்பதாம் இடத்துல இருப்பது மனைவியோட ஆன்மீக தலம், சுற்றுலா, பெயர், புகழ், பாக்கியம். ஒரு இந்த திருமணத்துக்கு பிறகு இவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒன்பதாம் இடத்தினுடைய ஏழாம் இடத்தினுடைய அதிபதி ஒன்பதுலேருந்து பத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துக்கு போகும்போது இது தொழில் சார்ந்த ஒரு விஷயம், நல்ல ஒரு அமைப்பு தான் சார். ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறது நல்ல ஒரு விஷயம்தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஜாதகருக்கு நிறைய வருமானத்தை தரும், சொத்து நிறைய தரும், ஊரில் முக்கியமாக கௌரவத்தை தரும், அந்தஸ்தை தரும், நல்ல ருசியான சாப்பாட்டை தரும். இதெல்லாம் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போனால் நடக்கும். உயர்ந்த பொறுப்புகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏழாம் அதிபதி அப்படி பதினோராம் இடத்துக்கு போகுது, என்ன பண்ணும்? ஏழு ஏழு பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய லாபங்கள் இருக்கும். சரிங்களா? பேங்க் டெப் டெபாசிட் நிறைய சேர்த்து வச்சுருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, கடைசியாக ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போச்சு அப்படின்னா இது ஒரு வகையில் நல்லது சார், ஒரு வகையில் நல்லதல்ல. நிறைய விரயத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாம்பத்தியம் சார்ந்த சுகங்கள் வந்து நல்ல ஒரு பொசிஷன் ஆகும். அதுவும் அதில் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன இருந்த போதிலும் ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தவங்க ஒரு சில பேர் மனைவி வந்ததுக்கு பிறகு வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரி இடத்துக்கு போகிறவங்க நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போது ஏழாம் அதிபதி பன்னிரெண்டு வீட்டில் இருந்தால் எந்த மாதிரி பலன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். வரக்கூடிய வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்களை வந்து பார்த்துட்ருக்கோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.